சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே. அடியார் பெருமக்களது திருவடிகளை சிரமேற்கொண்டு வணங்கி அடியார்க்கு அடியேன் சிவபாலா அருள்மிகு மணிவாசகப் பெருமான் திருவடிகளை போற்றிக் கொண்டு குருவருளும் திருவருளும் முன்னின்று அருள் செய்ய மணிவாசகப் பெருமானுடைய அருள் சரிதத்தை ஏற்கனவே நாம் பாதியை சிந்தித்து விட்டோம். மீதி தொடர்ச்சியையும் சிந்தித்து விடுவோம் என்ற ஒரு ஆசையினால் உங்களோடு இதை பகிர்கிறேன். மணிவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தமது குருநாதரனுடைய திருவடிகளுக்கு தம்மை ஆட்கொண்ட கருணையை குறித்து சொல் மாலைகள் பலவும் சூட்டினார் மணிவாசகப் பெருமான். மணிவாசகர் ஞானாசிரியர் திருமுன் வாத ஊரர் பாடிய தோத்திரங்கள் இனிமையோடு கேட்போர் மனத்தையும் உருக்கும் அருள் விளக்கத்தோடு இருந்த காரணத்தால் ஞானாசிரியர் வாத ஊரரை நோக்கி, உனக்கு மணிவாசகன் என்ற பெயர் தந்தோம் என்று கூறி அவருக்கு அப்பெயரை தீட்சா நாமமாக சூட்டினார் சிவபெருமான். அன்று முதல் வாத ஊரர் என்ற திருப்பெயருடன் மாணிக்க வாசகர் என்ற பெயரும் அவருக்கு வழங்குவதாயிற்று. திருப்பெரும் துறை திருப்பணி. மாணிக்கவாசகர் குருநாதரை வணங்கி, என்னை ஆட்கொண்ட போதே என் உயிரும் உடைமையும் தங்களுக்கு உமக்கே உரியவையாயின. ஆதலால் அடியேன் கொண்டு வந்த பொருட்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு அருளல் வேண்டும் சுவாமி என்று குறையிறந்தார். குருநாதரும் அப்பொருளை கொண்டு சிவப்பணி செய்க என்று ஆணையிட்டார். அந்த கட்டளையின்படியே மாணிக்கவாசகர் அந்த பொருட்களை கொண்டு திருப்பெருந்துறையில் மிக சிறந்த கோயிலை கட்டினார். திருவிழாக்கள் செய்தார். திருமடங்கள், திருநந்தவனங்கள் முதலியவை அமைத்தார். அடியார்களுக்கு மகேஸ்வர பூஜை நிகழ்த்தினார். இவ்வாறு அரசன் குதிரை வாங்குவதற்கு தம்மிடம் அளித்த பொருட்கள் அனைத்தையும் சிவப்பணிக்கே செலவிட்டார் மணிவாசக பெருமான். நாட்கள் பல சென்றன. மணிவாசகர் அருளார் அமுதத்தை உண்டு கொண்டே தெருளார் சிவானந்த போகத்தில் திளைத்திருந்தார். சிவசிவ. அருளார் அமுதத்தை உண்டு கொண்டே தெருளார் சிவானந்த போகத்து திளைத்திருந்தார். சுவாமியினுடைய திருவருளில் திளைத்திருந்தார். அமைச்சருடைய வேறுபட்ட நிலையை உடன் வந்தவர்கள் கண்டு மணிவாசகரிடம் குதிரை மணிவாசகரிடம் குதிரை கொண்டு மதுரை செல்ல வேண்டுமே என்று தாங்கள் எண்ணி வந்த செயலை வாதவூரருக்கு மணிவாசக பெருமானுக்கு நினைவூட்டினார்கள். மணிவாசகர் அந்த உரைகளை கேளாதவராய் இறை வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பதை அறிந்த பணியாளர் மதுரை மாநகருக்கு சென்று பாண்டியனிடம் நிகழ்ந்தவற்றை தெரிவித்தனர். பாண்டியனுக்கு அழைப்பு விடுக்கிறார். இந்த செய்தியை அறிந்த பாண்டியன் சினந்து திருமுகம் ஒன்று எழுதி அதனை வாதவூரிடம் சேர்ப்பித்து அவரை அழைத்து வருக என ஆணையிட்டான் மன்னன். சிலரை ஏவினான். பணியாளரும் திருப்பெருந்துறை அடைந்து அரசன் அளித்த திருமுகத்தை அமைச்சர் பிரானிடம் கொடுத்து அரசன் கட்டளையை அறிவித்து நின்றனர். அதனை கேட்ட வாதவூரர் தாம் குருநாதரிடம் சென்று நிகழ்ந்ததை விண்ணப்பித்து நின்றார். குருநாதர் புன்முறுவல் பூத்து அஞ்சற்க என்று சிவபெருமான் அருளினார். ஆவணி மூலத்தன்று குதிரைகள் வரும் என்று மன்னனிடம் அறிவித்து விலை உயர்ந்த மாணிக்க கல்லையும் கையுறையாக கொடுக்க என கூறி மாணிக்க மணியை அளித்து விடை கொடுத்து அனுப்பினார். வாதவூரரும் குருநாதரை பிரிய மனமில்லாதவராய் பிரியா விடைபெற்று மதுரைக்கு எழுந்தருளினார். அரசவைக்கு வந்த மணிவாசகர் இறைவன் அருளிய மாணிக்க மணியை மன்னனிடம் கொடுத்து வருகின்ற ஆவணி மூல நாளில் குதிரைகள் மதுரை வந்தடையும் என்று கூறினான். அரசனும் சினம் மாறி மனம் மகிழ்ந்து அமைச்சரை அன்போடு வரவேற்று அங்கிருந்து அவரை மகிழ்வித்தான். மணிவாசகரை மன்னன் ஒறுத்தல். ஆவணி மூல நாளை அரிமர்த்தனன் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தான். அதற்கு 2 நாள் முன்னர் அமைச்சரும் சிலர் வாதவூரரும் சொல்லியன அனைத்தும் பொய்யுரை என தங்களை ஏமாற்ற எண்ணுகின்றார். எடுத்துச் சென்ற பொருட்கள் அனைத்தையும் திருப்பெருந்துறையில் அரண் பணிக்காக செலவு செய்துவிட்டார். அவர் கூறுவதை நம்ப வேண்டாம் என்று கூறினார். பாண்டியன் ஒற்றர்களை விடுத்து அவர் மூலம் அமைச்சர்கள் கூறியன அனைத்தும் உண்மை என்பதை அறிந்தான் மன்னன். வாதவூரர் செய்கையை எண்ணி சினந்து தண்ட நாயகர் சிலரை அழைத்து வாதவூரர் பால் சென்று குதிரை வாங்க கொண்டு போன பொருட்களை அனைத்தையும் வற்புறுத்தி திரும்பி பெற்றுக்கொண்டு வருமாறு கட்டளையிட்டான் மன்னன். அச்சேனை தலைவன் வாதவூரரிடம் சென்று மன்னன் கட்டளையை எடுத்து கூறி அவரை துன்புறுத்த தலைப்பட்டனர். கொடும் சிறையில் இட்டனர். சுடும் வெயிலில் நிறுத்தி கடுமையாக வருத்தினர் வாதவூரரை. வாதவூரர் இறைவனை தியானித்து, ஐயனே, ஆவணி மூலத்தன்று குதிரை கொண்டு வருவதாய் கூறிய உன் உரை பொய்யாகுமோ? உன் அடித்தொண்டன் இவ்வாறு துன்புறுவது தகுதியோ என கைவிடில் எனக்கு யார் துணை? அடியான் ஒருவன் துன்புறுவது உனக்கு குறையல்லவோ என்றெல்லாம் சிவபெருமானிடம் இறைவனிடம் முறையிட்டு வருந்தினார் மணிவாசகப் பெருமான். நரிகள் பரிகளாயின. வாதவூரர் தாம் வருத்தத்தை தணிக்க திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் நரிகளையெல்லாம் குதிரைகளாக மாற்றி தேவர்களையெல்லாம் குதிரை சேவகர்களாய் புடைசூழ தான் குதிரை வணிகன் போல திருக்கோலம் கொண்டு வேதமாகிய குதிரையில் அமர்ந்து மதுரையை நோக்கி புறப்பட்டான் சிவபெருமான். குதிரை படைகள் மதுரை நோக்கி புறப்பட்டன. குதிரை படைகள் மதுரை நோக்கி வருவதை ஒற்றர்கள் மூலம் மன்னன் அறிந்தான். அவன் மனம் மகிழ்ந்து திருவாதவூரரை தவறாக தண்டித்து விட்டோமோ என்று வருந்தி அவரை விடுவித்தான். அரசவையில் அவரை அன்போடு வரவேற்று முகமன் கூறி அங்கு இருத்தினான் பாண்டிய மன்னன். பாண்டியனுடைய பரிசு கடல் அலை போல் வந்த படைகளின் விரைந்த நடையால் எழுந்த புழுதி படலம் வானை மறைத்தது. குதிரை கூட்டம் மதுரை நகரை அடைந்தது. வணிகத் தலைவனாக வந்த சிவபிரான் பாண்டியன் முன்னிலையில் குதிரைகள் அனைத்தையும் கொண்டு வந்து நிறுத்தினான். குதிரைகள் பல பல வகை நடைகளில் நடத்தி காட்டியும் ஆடல்கள் புரியச் செய்தும் பாண்டியனை மகிழ்வுறுத்தினான். பெருமகிழ்ச்சி அடைந்த பாண்டியன் குதிரை தலைவனுக்கு ஒரு பட்ட ஆடையை பரிசாக கொடுத்தான். குதிரை தலைவனாக வந்த பெருமான் அந்த பரிசை புன்னகையோடு தன்னுடைய செண்டினால் வாங்கினான். செண்டென்றால் கையில் வைத்திருக்கின்ற அந்த குதிரைகளை ஓட்டுகின்ற ஒரு கோல் மாதிரி இருக்கும். தான் அளித்த பரிசை மரியாதை குறைவாக குதிரை தலைவன் பெறுவதை கண்ட மன்னன் வெகுண்டான். அருகிலிருந்த வாதவூரர் செண்டினால் பரிசு பெறுவது அவர்கள் நாட்டு வழக்கு என்று கூறி மன்னன் சினத்தை மாற்றினார். பின்னர் குதிரை இக்கணம் அறிந்த புலவர்கள் குதிரைகளையெல்லாம் இவைகள் நல்ல நிறமும் நடையும் நல்ல சுழிகளும் பெற்றுள்ளன என்று பாராட்டினார்கள். அரசனும் தான் அளித்த பொருளை விட பல மடங்கு அதிகமாக குதிரைகளை பெற்றதாக மகிழ்ந்தான். அவைகளை பந்தியிலே சேர்க்குமாறு பணிவித்தான். வணிகர்கள் தலைவன் குதிரைகளையெல்லாம் கயிறு மாறி கொடுக்கும்படி தன்னுடன் வந்தவர்களிடம் கூறி அரசனிடம் விடைபெற்று சென்றான். பரிகள் எல்லாம் நரிகளாயின. இந்த அன்று இரவு நடுநிசியில் குதிரைகள் எல்லாம் நரிகளாக மாறின. பந்தியில் இருந்த பழைய குதிரைகளையும் கொன்று தின்று ஊர் மக்கள் அஞ்சும்படி மூலை முடுக்குகளில் எல்லாம் ஓடி மறைந்தன. காலையில் குதிரை சேவகர்கள் உள்ளம் பதறி உடல் நடுங்கி அரசனிடம் வந்து முறையிட்டனர். இந்த செய்தியை கேட்ட மன்னன் சினம் பொங்கி அமைச்சர்களை அழைத்து திருவாதவூரர் செய்த வஞ்சனையை கூறி படைத்தலைவர்களை அழைத்து வாதவூரரை சுடு வெயிலில் நிறுத்தி தண்டனை அளித்து அவரிடத்தில் கொடுத்த பொருளையெல்லாம் திரும்ப பெற்றுக்கொண்டு வருமாறு உத்தரவிட்டான். படைவீரர்கள் இவரை அழைத்து கொண்டு சுடுவெயிலில் நிறுத்தி தலையிலே கல்லேற்றி ஒற்றர்கள் வாதவூரர் இறைவன் திருவருளை நினைந்து எனக்கு இத்தகைய துன்பங்கள் வருதல் முறையாகுமோ என்று கூறி வருந்தி நின்றார் மாணிக்கவாசக பெருமான். சிவசிவ திருச்சிற்றம்பலம். அடுத்த தொகுப்பில் இதை நாம் சிந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம்.